வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலே வாழலை கட் பண்ண வந்திருக்கிறேன். மழை நல்லா இருட்டிட்டு காற்றடிக்குது. நைட்டெல்லாம் மழை எஸ்டேட்டில். என்ன பண்ணுதுன்னு தெரில, குளிருது வேற. இப்போ காலையில் பால் சோறு தான் செய்கிறாங்க. அதுக்கு வந்து வாழலை கண்டிப்பாக வேணும். போயிட்டு நம்ம தோட்டத்தில் வாழலை கொஞ்சம் வெட்டிட்டு அப்புறம் கீரை எடுக்க போகிறேன். எடுத்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதனால இலைலாம் நல்லா கிழிஞ்சு போய் கிடக்குது. அந்த குரூப்ல நல்ல இலை இருக்குது கொஞ்சம், அங்கே போய் எடுக்கலாம். அவங்க இங்க பாருங்க, கொஞ்சம் வெண்டைக்காய் கூட இருக்குது. முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்காம நம்ம எடுக்கல.
ஒண்ணுதான் ஐயா பாரு.
ஒன்று இருக்குது. இல்லை, இன்னும் சில இடத்துல பார்த்தேன் ஒன்று ரெண்டு.
இந்த ஓரத்துலலாம் பைனாப்பிள் நட்டு வச்சுருக்குறோம். அப்படியே நடுவில் நடுவில் வெண்டைக்காய் செடியும் இருக்குது. இப்போ காய் காய்க்க ஆரம்பிக்குது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாளில் வெண்டைக்காய் கிடைக்கும் நமக்கு. என்ன ஒன்று சீக்கிரமாக பார்த்து பார்த்து எடுத்துடணும். காற்று அதிகமாக அடிக்கிறதுனால வாழலை எல்லாம் கிழிஞ்சி கந்தலாக கிடக்குது. இப்போ இந்த சின்ன மரத்தில் தான் இலை கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் அதை கட் பண்ணுறேன் நான். இது வந்து பால் சோறுனால கொஞ்சம் தானே சாப்பிடுவோம், அதனால் சின்ன இலையாக இருந்தால் பரவாயில்ல. இந்த இலையில வேறு ஏதோ ப்ரௌன் ப்ரௌனாக ஒரு மாதிரி இருக்குது. பரவாயில்ல, ஆனால் நல்லா தான் இருக்குது. இந்த வாழை மரத்தை சுற்றி சின்ன சின்ன வாழைக்கன்று வரும். அந்த கண்ணெல்லாம் வெட்டி விட்டாதான் நல்லா தார் வந்து பெருசாக வரும். அதனால் சின்ன இதில் இலையை எடுத்தால் பரவாயில்ல. நம்மக்கிட்ட நிறைய வாழை மரம் இருக்கிறதுனால வாழை எடுக்கிறது ஈஸியாக இருக்குது. வாழை இலை சாப்பிட்றதுனாலே ஒரு ஜாலி, ஒரு சந்தோஷம்தான். டெய்லி பிளேட்டில் சாப்பிட்டுட்டு என்றைக்குனா ஒரு நாள் வாழை இலை சாப்பிடும் போது அது ஒரு சந்தோஷம்தான்.
அல்லாவோட கண்ணாடி உடஞ்சிடுச்சுங்க பாருங்க.
அது கொஞ்சம் ஆட்டினாலும் விழுந்துருது.
இவனுக்கு கண்ணாடி இல்லாம இருக்க முடியல பாவம். டவுனுக்கும் போல, போனாதான் மாத்த முடியும்.
காலையில் வாழலை வெட்டினதுக்கப்புறம் உடனே கீரையும் எடுக்க வந்துட்டோம். ஏன்னா மழை எப்போ வரும்னு தெரியாது. நல்லா பெரிய மழை வந்துச்சுன்னா அப்புறம் கீரைலாம் எடுக்க முடியாது. அதனால் கொஞ்ச நேரத்துலேயே கீரை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது சக்கரவர்த்தி கீரை தான் எடுக்கிறேன். இந்த கீரை உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சாப்பிட்ருக்குறேன். அந்த டேஸ்ட்டு இன்னும் எனக்கு தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கீரை. பொரியல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது சக்கரவர்த்தி கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர்காரங்களாம் இதை சாப்பிடலாம். கண்ட்ரோல் பண்ணுது ப்ளட்டில் இருக்கிற சுகரை. அதுக்கப்புறம் வந்து கிட்னியில் ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டா அந்த கல்லை கூட கரைச்சிருது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கீரை இது. இந்த கீரை நாங்கள் விதெல்லாம் போடவே இல்லை, அதுவே தானாக அங்கங்கே முளைக்கும் தோட்டத்தில், தானாகவே வளரும். அது எப்படின்னா அதில் விதை வரும்ல, அது அப்படியே பறந்து கொட்டும் அந்த முத்தும் போது. அது பக்கத்தில் பக்கத்தில் இன்னொரு புது செடியாக வந்துடுது.
ஆனால் இந்த கீரை இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தோட்டத்தில். இன்றைக்கி வந்து பால் சோறு ரெடியாக இருக்குதுங்க பாருங்க. ஒன்றும் விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இட்லிக்கு இன்றைக்கி தான் அரைச்சோம். அதனால்
கரண்ட்டுக்கு பயந்துட்டு
கரண்ட்டுக்கு பயந்து பால் சோறு செஞ்சிட்டோம். அவ்வளோதான். இந்த இலையிலேருந்து கொஞ்சம் கீழே விழுந்துச்சு.
ஆனா இங்க ஸ்ரீலங்கா வந்து பால் சோறுங்கிறது டெய்லி சாப்பாடு மாதிரி தான்.
ஆமாம்,
ஜெமிகம் போட்டுட்டேன். அப்படி நீங்க மட்டும் போய் சரி. இது வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் வரும்.
குழஞ்ச மாதிரி தான் இருக்கணும்.
குழஞ்ச மாதிரி தான் இருக்கணும்.
இருக்கணும், அப்பதான் நல்லது. நான் நீங்க
இதுதான் பால் சோறு. இது வந்து கட்டை சோறு.
இது வந்து கா இது வந்து நல்லா காரமாக இருக்கும். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த மிளகாய், சில்லி பீஸ், மாசி, உப்பு, லைம். அப்போ இந்த பால் சோறு வந்து வெறும் பால், தேங்காய் பால், உப்புனால இந்த காரத்தை வச்சு சாப்பிடுவாங்க. இப்படிதான் சாப்பிடுவோம். அப்புறம் இந்த புளிப்பும் காரம் காரம் நல்லா இருக்கும். நல்லாருக்கலாம், ரொம்ப பிடிக்கும்
ஆமாம்,
பால் சோறு. பிடிக்கும்.
ஆனா இதை வந்து இதுவும் ஊற்றி சீனி பானி ஊற்றி சாப்பிடுவாங்க. சீனி அது என்ன சொல்றது, ஜக்
ம்
கித்துல் ட்ரிக்கிள் ட்ரிக்கிள்
கித்தூள் பானி, ட்ரிக்கிள் ட்ரிக்கிள்.
அதை கருப்பட்டி செய்வாங்கள்ல, அதுக்கு முன்னாடி தேன்,
ம்
கூந்தல் பனை.
கூந்தல் பானையில் தேன் மாதிரி ஒன்று எடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். தயிருக்கு கூட பத பதனி வச்சு
அது அந்த பதனி, அது பதனியை வச்சு தான் எடுப்பாங்க. அதை பதனி
பதனியை வச்சுதான்
அது வந்து அந்த தயிருக்கு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அது இதுக்கும் வச்சு சாப்பிடுவாங்க.
இதுக்கும் வச்சு சாப்பிட்டா இதுக்கு அவ்வளோ இது இல்லை,
ஆனால் நம்ம எதனா பிடிக்காது. இது
அது
ஆனால் தயிருக்கு சூப்பராக இருக்கும்.
கருப்பட்டி பவுடர் மாதிரி அந்த சர்க்கரை இருக்கும்னு சொன்னாங்களே இங்க, அதை போட்டு
வெள்ளை வெள்ளம் வெள்ளை பவுடர்,
ப்ரௌன் கலர்லையா?
சாப்பிடுவாங்க. ம்.
வெள்ளை பவுடர்.
வெள்ளை பவுடர், வெல்லம் வெல்லம்
ம் இது வந்து கருவாட்டு குழம்பு. இதுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பால் சோறுக்கு.
நேற்று வச்ச மீன் குழம்பு, நேற்று வச்ச கருவாடு,
ம் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும். எடுங்க அத்தை. சக்கரவர்த்தி கீரையை க்ளீன் பண்ண எத்தனை பேர் பாருங்க. பெரிய மரியாதையான கீரை சக்கரவர்த்தி.
ராஜா கீரை.
இதுக்கு மூணு பேர். மல்லா வந்து கொசுரி அந்த வேடிக்கை பாருங்க. மல்லு.
ம். இல்ல நான் இப்ப என்ன தெரியுமா பாத்துட்டு இருக்கீங்கன்னு, நீங்க எல்லா கீரையும் எடுத்து வச்ச பிறகு இந்த
ம்
இங்க பாரு எவ்வளவு புழு பாரு.
தண்டுகளை
ஐயோ, டர்ட்டி ஃப்ளோ பார்த்துருங்க.
நான் என்ன செய்ய போறேன்னா அந்த தண்டுகளை தூக்கி போக போறேன் நான்.
சக்கரவர்த்தி கீரையிலையும் புழு இருக்கு.
தண்டுகளை போட போறியா?
ஆமா, தண்டுகளை தூக்கி போக போறேன் நான்.
ஏன்
ஏன்?
ஏன்னா இதுல சங்கம் இருக்குன்னு சொன்னீங்க தானே, கொண்டு போய் உருக்கி பார்க்க போறேன் நான்.
ஆமா ஆமா, வித்து
சங்கம்
ஆமா மல்லா, அது உருக்கி பார்க்கலாம். எம்ஜிஆர் மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமா, அது ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளன்னு.
மண்ணுக்குள்ள யார் என்னத்த சாப்பிட்டாலும். ஏய் பச்சை புழு இருக்குது, ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். இங்கேயும் ஜெமிக்கிட்டே வந்துச்சு ஒண்ணு.
நான் பார்த்து பார்த்தா போடுறேன்.
காட்டு, புழுவை காட்டு.
ஆனா அப்பனா நல்ல கீரை இது, மருந்து அடிக்காத கீரை.
மருந்தடிக்காதீங்க, இது வருதுல.
இங்க பாருங்க, இந்த
ம்.
சுருங்கிச்சு இதா இருக்குது.
மிஸ்டர் புழு.
இன்னைக்கு நாங்க வந்து தோட்டத்துல சமைக்கலாம்னு முடிவு பண்ணி இருக்கிறோம். அது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. மழை வெயில் மாறி மாறி வருது. குளிர் நாட்டுக்கோழி.
என்ன சமைக்க போற? நாட்டுக்கோழி குழம்பா? பையன்
நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு.
இது ஏன் இந்த இலைக்கு பின்னாடி டஸ்ட் மாதிரி ஒண்ணு இருக்குது?
நான் ஆமா, அது அது மட மாவு. இந்த
இதுதான் தங்க புஷ்பமா இருக்கும்.
அது காட்டு, பக்கத்துல காட்டு.
இங்க பாருங்க, இது இது இதுல பாருங்க, டஸ்ட் பிங்க் கலர்லயே இருக்குது.
இந்த பாருங்க, சாம்பல் நிறமா இருக்கு பாரு.
இங்க தங்க போஸ்ட் பண்ண ஏதாவது நோயா இருக்க போகுது இது.
Rose gold.
அது ரோஸ் தான். சரி, அப்போ இத பொரியல் செய்து விட்டு இத மாதிரி இதுல இருக்குது, இதான் பூச்சி.
புழு, ஐயோ
ரொம்ப ஜாக்கிரதை.
பாத்துடுங்கம்மா.
பார்த்து நல்லா உப்பு தண்ணியில் கழுவி, உப்பு தண்ணியில் கழுவுனது.
உப்பு தண்ணியில போட்டு ஊற வைக்கணும்.
ஆனா என்ன இது, பிரான் சாப்பிட்ற மாதிரி தான் சுத்தமா ஒரு காயை சாப்பிட்டு வளர்ந்த புழு இதெல்லாம்.
நல்லா இருக்கும்.
மல்லா அப்படி சிரிச்சா பாத்தீங்களா? இப்போ இலைக்கு பின்னாடி தான் தெரியுது அந்த புழுவெல்லாம், அதனால இப்படி பார்த்தா தான் தெரியுது.
ஆமா,
ஆனா இந்த புழு பூச்சி வந்து கூட சைனீஸ் சாப்பிட மாட்டாங்க.
சைனீஸ் சாப்பிட மாட்டாங்க. தாய், கம்போடியா, வியட்நாம் அவங்க சாப்பிடுவாங்க.
ஆமா, அவங்க தான் சாப்பிடுவாங்க.
ஜாப்பனீஸ்.
ஜாப்பனீஸ் சாப்பிட மாட்டாங்க. அந்த
அப்ப அந்த தேலு கரப்பான்பூச்செல்லாம் யார் சாப்பிடுவாங்க?
அது தாய்லாந்துல, கம்போடியா, வியட்நாம், சைனால சில பேர் சாப்பிடுவாங்க. ஆனா தாய்லாந்து மாதிரி கிடையாது.
ம்,
தாய்லாந்துல தான் கூட.
தாய்லாந்து நான் பார்த்தேன், ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லா இதுதான்.
வண்டு
Snacks.
செம அப்படியே இப்படி காட்டலாம், அதை எடுத்து அப்படியே பொரிச்சு தருவாங்க. ஒரு கடலை வாங்கணும், நம்ம பேப்பர்ல சுத்தி போட்டு தருவாங்க.
அதான் வறுத்து வச்சிருக்கிறாங்க.
இது ஈசலும் சாப்பிடுவாங்க தானே?
ஈஸியில் இங்க கூட
ஈசல் காமன்,
இங்க பாருங்க, கூடு கட்டி இருக்குது,
சாப்பிடுவாங்க, இங்க கூட.
ரொம்ப காமன் ஈசல் தான்.
கூடு கட்டி இருக்குது. உற்பத்தி செய்யற இடம் போல.
ம்
நல்லா உப்பு போட்டு கழுவ போறோம். இது மாதிரி இந்த மாதிரி தோட்டத்துல வந்து எடுத்தா இப்படிதான் இருக்கும்.
மருந்தெல்லாம் அடிக்காததால பூச்சி புழு எல்லாம் இருக்கும்.
அதனால நீங்க வந்து அருவருப்பா நினைக்காதீங்க. நல்லா சுத்தமான ஃப்ரெஷ்ஷான கீரை தான் இது. தோட்டத்துல இருக்கிற போது இப்படிதான் இருக்கும். கடைங்கெல்லாம் இருக்குல்ல இப்படி இருக்காது.
இங்க பாரு, இங்க கிரீம் செய்யலாமா?
நேத்து நம்ம பிரெட்டுக்கு போட்டோம்ல, இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாதிரியும் செய்யலாங்க.
ஆமா,
ம்
அந்த டூரியன் யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யலாம்.
அப்ப இங்க நம்ம வீட்டுல பாட்டி மாத்திரம் தான்.
நம்ம வீட்டுல எனக்கு.
இது வந்து டூரியன் வந்து நிறைய பேர் பார்த்தது இல்லைல்ல, அதை பத்தி உண்மைகளை சொல்லுங்க. அது வாசனை எப்படி இருக்கும், அது எதனால வந்து?
ம்
ஆனா ஒண்ணு வந்து இந்த மரம் பழுத்தாதான் வாசனை.
ம்
மரத்துல பழுத்தாதான் நல்ல வாசனை. அதுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்மெல், நல்ல வாசனை நீங்க ஒத்துக்க மாட்டீங்களே.
ம் இல்ல இல்ல உண்மையாவே நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, பொய் சொல்லல.
ஆமா, அது கூகுளே போட்டிருக்கு, ஃபவுல் ஸ்மெல்லு தான் போட்டிருக்கு.
அதோட ஸ்மெல்லே குப்பை ஸ்மெல்லு சாக்ஸஸ் உண்மையா அப்படிதான் போட்டிருக்கு.
அது ஃபவுல் ஸ்மெல்லு போட்டிருக்கு, ஸ்ட்ராங் ஸ்மெல் அப்படின்னு.
அது நாங்களா சொல்லல, இந்த வீடியோ பாக்குற யாரா இருந்தாலும் நீங்க கூகுள் செக் பண்ணிக்கோங்க, உண்மையாவே அந்த ஸ்மெல் தான்.
எதுக்கு நீங்க அந்த வெளியூர்ல பஸ்ல எல்லாம் பேன் பண்றான்? அது நல்ல ஸ்மெல்லால பேன் பண்றான்.
வெளியூர்ல நம்ம உள்ளூர்லயே தான் பேன் பண்றாங்க.
அதான் சிங்கப்பூர் இங்க இங்கெல்லாம் போனீங்கன்னா பஸ்ல நாட் எல்லாம் போட்டு வாசலே போட்டிருப்பாங்க, டூரியன் not எல்லாம் போட்டிருப்பான். அப்ப நல்ல ஸ்மெல் வேற போட வேணாம்னு சொல்லுவாங்களா? ரச குழம்பு யாரும் கொண்டு வர வேணாம்னு சொல்லுவாங்க என்ன?
அது வந்து பப்ளிக்ல வந்து டிஸ்டர்ப் ஆகுது அந்த ஸ்மெல்லு, மூக்க
ஆ
இந்த
சுளிக்கிறதும்.
எல்லாரும் விருப்பப்படலை அந்த ஸ்மெல்ல, யாருமே விரும்பல அந்த ஸ்மெல்ல.
ம் அதுதான்.
அதுதான் அதுக்குடைய இது. அந்த ஸ்மெல்ல யாரும் விரும்பாததால
அது வந்து
எந்த ஸ்மெல்ல விரும்ப மாட்டாங்க? நல்ல ஸ்மெல்ல விரும்ப மாட்டாங்களா?
அந்த டூரியனோட ஸ்மெல்ல விரும்ப மாட்டாங்கன்னா.
இல்ல, பொதுவா பொதுவா எந்த ஸ்மெல் மக்கள் விரும்ப மாட்டாங்க?
நாத்தத்தை தான் விரும்பும்.
நாத்தை தான் விரும்ப மாட்டாங்க.
ஏன் நாத்தத்தை விரும்புறவங்களும் இருக்கிறாங்க உலகத்துல.
ஐயோ, நாத்தத்தை விரும்புறது.
ஆமா ஆமா, நாத்தத்தை விரும்புறவங்களும் இருக்கிறாங்க.
யார் அது நாத்தத்தை விரும்புறா?
ஏன்பா இல்லாட்டினா அசிங்க அசிங்கமா கக்கா மாதிரி எல்லாம் பேக்கிங் செய்து வைக்கிறாங்களே, படுறோம்ல.
இலை ஷேப்ப பாருங்க,
நீங்க என்ன இது என்ன கஞ்சா இருக்குது?
சக்கரை இலை.
ஏய், இன்னொரு நியூஸ் தெரியுமா? ஸ்ரீலங்கால கஞ்சா இது பண்ணிட்டாங்க, லீகல் பண்ணிட்டாங்க, அதாவது வளர்க்கலாம்.
ஆமா, இல்ல ஃபாரினர்ஸ்க்காக நம்ம பார்க்கணும்.
அதாவது எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இங்க ஸ்ரீலங்கால கஞ்சா வளர்க்கலாம்.
ஆமா,
அந்த இலை எப்படி இருக்குது?
அது வந்து மெடிசினல் வேல்யூ இருக்குது அதுல, அதுக்காக மட்டும்தான்.
மெடிசனல் வேல்யூ இந்த ஆயு ஆயுர்வேதியில வந்து அந்த இது
மெடிசனை எக்ஸ்போர்ட் பண்றது.
இல்ல, இப்ப நீங்க அனஸ்தீசியா அனஸ்தீசியா இதுல வருது உனக்கு.
பத்து பண்ற.
இப்ப கஞ்சா அடிக்காதீங்க, கஞ்சா செய்யக்கூடாதுன்றவங்க அனஸ்தீசியா கூட போடக்கூடாது. அப்ப
ஆமா,
அது வந்து நல்ல விஷயத்துக்கு தானே போடுறாங்க.
அதுதான் அதுதான் சொல்றேன்.
இல்ல அதான் நல்ல விஷயத்துனாலும் அவங்க அதை கன்சியூம் பண்றாங்க தானே.
இந்த கஞ்சா வந்து கல்டிவேஷன் வந்து நல்ல விஷயம் தான் கல்டிவேட். ஏன்னா உனக்கு அனஸ்தீசியா செய்யணும்னா கஞ்சா கட்டாயம் தேவை உனக்கு.
ஆமா,
கஞ்சா இல்லைன்னா கோக்கைன் பிளான் எல்லாம் தேவை உனக்கு. அது
பழைய காலத்துல எல்லாம் இந்த மாதிரியான காரியங்களை வச்சுதான் மயக்க மருந்து கொடுத்தாங்க.
மயக்க மருந்து கொடுக்கறது.
ஆமா, இந்த இது மாமா ஆயுர்வேதிக் வந்து கூடவே யூஸ் பண்ணது இதுதான்.
ஆமா, ஆயுர் அது அது மாத்திரம் இல்ல. இப்ப சப்போஸ் சொல்லாம கனடால எல்லாம் உங்க வீட்டுல ஒரு கஞ்சா கஞ்சா பேஷண்ட் இருப்பாரு, கேன்சர் பேஷண்ட் இருந்தா கவர்மெண்ட்டை பெர்மிட் தருவாங்க உங்களுக்கு வீட்டுல வளர்க்கறதுக்கு, சீடும் கொடுப்பாங்க.
ஏன்னா அந்த வலி தாங்க முடியாது.
ஆமா, இப்ப எங்க எங்க சொந்தக்கார தாத்தா கூட ஒருத்தர் இருந்தாரு.
ஏன் என்ன சொல்றது வந்து?
அவர் கடைசி வந்து ரொம்ப ஸ்டேஜ் வந்து, அதாவது டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க அவருக்கு வந்து பொழைக்க மாட்டாரு, அவரை வந்து நீங்க வலியை மாத்திரம் குறைச்சு, அவர் வீட்டுல அவங்க வீட்டுக்கு கஞ்சா வாங்கி கொடுத்தாங்க ஸ்மோக் பண்றதுக்கு.
பழைக்க மாட்டாங்க.
அவர் கஞ்சா இது பண்ணி தான் இழுத்துட்டு தான் இருப்பாரு அவரு.
சரி, இந்த மாதிரி விஷயம். ஆனா இப்ப ரொம்ப படிக்கிற பசங்களுக்கு கிடைக்குதான்,
ஆமா, அது அது அபியூஸ், அதுதான் அபியூஸ்ன்றது. அது
ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கிடைக்குதான்.
That's abuse, அபியூஸ் அது.
ஆமா,
அதெல்லாம் தடுக்கணும். குழந்தைங்க வாழ்க்கையே வீணாகும்.
ம்
பீஃப் கறி அந்த மாதிரி வச்சா
இந்த இது கறிக்கும் அது போடுறாங்க, சாஃப்டா ஆகுறது.
ஆமா ஆமா, கறியை சாஃப்ட் ஆக்குறதுக்கு. ஆமா ஆமா, அது நானும் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுருக்கோம் அது.
ம், சாஃப்ட் ஆகுது.
முந்தி காலத்துல
ஆனா தலை சுத்தமா
ஆமா ஆமா.
முந்தி காலத்துல இல்ல இல்ல முந்தி காலத்துல ஆடு மாடுகளுக்கு சோகம் எல்லாம் போயிடுச்சுன்னா அது கொடுப்பாங்க.
இருக்கும்.
இல்ல இல்ல, நீ சொல்றல அந்த தலை சுத்துமான்ட்டு என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி இங்க ஒரு நாங்க இந்தோனேஷியால இருக்க நேரம் ஒரு ஆஃபீஸ் பார்ட்டி ஒன்று வச்சாங்க. அப்ப எல்லாரும் கூப்பிட்டோம், லோக்கல்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு பாபிக்யூ ஒன்று பாபிக்யூ வச்சுட்டு இப்ப என்ன பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் பீஃப் ஸ்டேக் கொடுக்குறாங்க, பீஃப் ஸ்டேக் கொடுக்குறாங்க.
ஆ
பீஃப் ஸ்டேக் நல்ல சூப்பர் பீஃப் ஸ்டேக் வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்ப நான் யோசிச்சேன் அன்னைக்கு, இன்னைக்கு நான் வந்து சோறு எதுவும் சாப்பிடாம வெறும் பீஃப்ல மாத்திரம் தான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு.
யூஸ் மட்டும்.
இப்ப ஒரு நாலு மூணு நாலு துண்டு அடிச்சு விட்டேன். அடிச்சுன்னா தலை கிரு கிரு லைட்டா சுத்துது எனக்கு, தலை சுத்துது. அப்புறம் அந்த செஃப்பை பார்த்து கேட்டேன், என்ன இது என்ன மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னா கறி நல்லா வேகிறதுக்கு லைட்டா கஞ்சா போடுவோம் அப்படின்னாங்க. அதுதான் இன்டைரக்டா கஞ்சா அடிச்சிருக்காங்க.
ஆனா அதுக்கு
சி, அது தெரியாம அதான்.
அதான் இன்டைரக்டா இன்டைரக்டா
அதுக்கு வந்து இங்கிலீஷ்ல கம்சான் தான் சொல்றது.
இங்கே கன்சர்ன். அது இங்கிலீஷ்ல வந்து கேனபிஸ்னாங்க, மரிஜுவானான்வாங்க, அதான் நிறைய வார்த்தைகள் இருக்குது.
கம்சான் இங்க கம்சான்.
ஆனா ஸ்ரீலங்கால எங்க போய் முடிய போகுது தெரியல. இப்ப லீகலைஸ் பண்ணிட்டாங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு வளர்க்கலாம் அப்படின்னு. ஆனா அதை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க பெர்மிஷன் கொடுக்குற கம்பெனிஸ் பார்த்து தான் வளர்க்க முடியும்.
ஆ அதுதான் சார், எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ்.
அது அதான் ரெஜிஸ்டர் பண்ணி நாங்க வளர்க்க போறோம்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் பெர்மிட் கொடுக்கணும், அவங்க தான் வளர்க்கலாம்.
ஆமா, இப்ப இருக்கவனுங்க எல்லாம் வளர்ப்பானுங்க.
இன்னைக்கு நாட்டுக்கோழி தான் சமைக்க போறோம். இதெல்லாம் எஸ்டேட் லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயம். இங்க பாருங்க, இது காய் மஞ்சள் நம்ம தோட்டத்திலேயே வளர்ந்து அரைச்சி வச்சது. காத்தடிக்குது, மழை வேற வரும் போல. இன்னைக்கு சண்டேனால சரி நாட்டுக்கோழி அடிச்சு செய்யலாமேன்ட்டு செஞ்சிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் மஞ்சளை தேய்ச்சிட்டு அடுப்பு இருக்குது, அதுல சுட்டுறணும். இதை நல்லா சுட்டாதான் வந்து அதுல சில ஃபெதர்லாம் இருந்துச்சுன்னா போயிடும். அதுக்கு தான் அடுப்புல சுடுறது, இல்லைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. செய்யறதே நல்லா இதுவாக செய்யணும், பொறுமையா எல்லாம் தேய்ச்சி க்ளீனா நல்லா மஞ்சள்ல தேய்ச்சாச்சு, குளிப்பாட்டியாச்சு. வெஜிடேரியன் மக்கள் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இது எதுக்காக இப்படி செய்யறோம்னா, அந்த முடி ஃபெதர்லாம் இருந்துச்சுன்னா பொசிங்கிரும், படபடன்னு சத்தம் கேட்கும் அது இப்படி பண்ணும் போது.
நல்லா இப்போ மஞ்சள் தேய்ச்சி அடுப்பில் சுட்டாச்சு. அந்த முடியெல்லாம் கொட்டிட்டு இருக்கோம். இப்போ கட் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி செய்யறதுக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். மழை தூறிட்டே இருக்குது. இருந்தாலும் அடுப்பில் செய்யணுமேன்னு ஒரு முயற்சி பண்ணுறோம். இது எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இனிமே மழை காலம் தான் இங்கே, அதனால எப்படின்னே தெரியல.
இல்லை இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த மாதம் அடுத்த மாதம் மழையே இல்லை. ஆனால் மழை பெஞ்சிட்டு இருக்கு இப்போ.
ஆடி மாசத்துல சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் எப்பவுமே, கொஞ்சம் காரமாக.
ஸோ
நாட்டுக்கோழியெல்லாம் காரசாரமாக இருக்கணும். காரம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட. அடுப்பு ரெடி பண்ணிட்டு இருக்குது ஜெமி. சட்டியை வச்சுட்டு ரெடியா இருக்குது.
அடுப்பு கொழுந்து விட்டு எரியுது.
சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். வெங்காயத்தை கட் பண்ணிட்டா அடுத்தது தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாலாம்.
அதுவும் நாட்டுக்கோழி நல்லா பொடியாக வெட்டணும்.
ஆமாம், சின்ன சின்னதாக வெட்டினாதான், இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டம். நிறைய பேருக்கு இப்போ நாட்டுக்கோழி பிடிக்கலல்ல பசங்களுக்கெல்லாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் பிராய்லர் கோழி தான்.
ம்
அவங்களுக்கு வந்து அந்த சதை இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும்.
ஆமாம், அதை கடிச்சு சாப்பிட்றதுக்கு பொறுமை இல்லை.
இது வந்து எலும்பு மாதிரி தான்.
இது இது
ஆமாம், இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால பிடிக்காது.
மல்லாக்கெல்லாம் நாட்டுக்கோழி பிடிக்கவே பிடிக்காது.
மல்லாக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்குமா?
சுதர்ஷன் அங்க எங்க வீட்லயும் பசங்களுக்கெல்லாம் பிடிக்காது நாட்டுக்கோழி.
நீ சாப்பிட்டியா நல்லா? ம்
எல்லாம் அந்த சுதர்ஷனும் சாப்பிட மாட்டான்.
சுதர்ஷன் சாப்பிட மாட்டான்.
அங்க பிரின்ஸு, காட்வின் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ரித்திக்கு, கார்த்திக், கார்த்திக் கூட ஓரளவுக்கு தான்.
ம் கார்த்தி சாப்பிடுவான்ல? கார்த்தி இங்க வந்து சாப்பிட்டான்.
அவனுக்குலாம் அந்த இதுதான் சதை மாதிரி இருக்கும்.
பசங்க இந்த அது அது செஞ்சு இல்லை வீட்லயே செஞ்சு கொடுக்கறது இல்லை பெருசா.
அவனுக்கு அந்த இது தெரியல. ம் எல்லாரும்
முந்தைய காலத்துல நாங்க வீட்லயே அடிப்போம் முந்தி சின்ன வயசுல.
ம்
நாட்டுக்கோழி ரசம் சாப்பிட்டு இருக்கேன்.
அதுவும் நல்லா இருக்கும். நல்லா காரம் வச்சா நல்லா இருக்கும்.
ஆமா. பாருங்க, வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன். கருவேப்பிலை நம்ம செடியில இருந்து ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம்.
ரொம்ப
கம்பை கூட எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ செடியில போய் எடுத்துட்டு வரேன்.
ரொம்ப எடுத்துட்டு வாங்க.
நல்லா காத்து அப்படியே வந்துச்சுன்னா அடுப்பு நல்லா எரியும்.
அடுப்பு வச்சாச்சு. ஆனா வெயில் அடிக்குது இப்ப. ஓகே, ஆனா இந்த வெயில நம்ப முடியாது. கிராக் ஆன மாதிரி தான் தெரியுதுல்ல.
எண்ணெய் ஊற்றுவோம்.
ம்
நல்லா வெங்காயம் போட்டு இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மசாலா
ஏலக்காய் மற்ற ஏலக்காய் தவிர மற்ற நம்ம தான் இல்ல.
எல்லாமே நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்தது தான். நல்லா வாசனையா இருக்கும். நாங்க அடிக்கடி சொல்றோம்னு நினைக்காதீங்க, நம்ம பறிச்சு கொண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல்லோட
போடவாமா?
இப்போ வந்து ரம்பையும் கருவேப்பிலை
நம்ம வீட்டு ரெண்டுமே வீட்டுல உள்ளது.
நல்லா இருக்கும். இது வாசனை.
போடவா? சின்ன வெங்காயம் போட்டுட்டோமா?
போடுங்க போடுங்க. நாட்டுக்கோழி அடுப்புல செஞ்சா சூப்பரா இருக்கும். தக்காளி வெட்டிடுவோம். வெட்டியாச்சு.
நிறைய சிக்கன்
ம் இப்போ நல்லா வதங்கணும்.
போதுமா?
ஆ போதும். அடுப்புக்கு நாங்க அடிமை ஆயிட்டோம்.
ஆமா நிஜமா சாப்பாடு நல்லா இருக்குது.
நல்லா டேஸ்ட். இன்னைக்கு வேற நாட்டுக்கோழி, அதனால சூப்பரா சமைக்கலாம்னு சொல்லிட்டு
நாட்டுக்கோழி ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கோழி.
எங்களுக்காக மழையும் கொஞ்சம் நிக்குது.
நைட்டு பேரெல்லாம் பேஞ்சிச்சுல.
ஆமா, நல்ல மழை. ஆனா காத்த
இதுக்கு மேல சின்னதா வெட்டினா
திரும்ப
பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தக்காளி வந்து
மிளகாத்தூள் இன்னொன்று போடுங்க.
மல்லா அடி பிடிக்குதுப்பா.
சிக்கனை சேர்த்தாச்சு. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் நான் ஷூட்டிங்கை.
வாத்து சரின்னுது. எடுத்துடலாமா?
எடுத்துடலானா?
அவ்வளோதான் முடிஞ்சுது. இங்க பாருங்க, நல்லா வந்திருக்குது சிக்கன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம்.
ம்
அவ்வளோதான். சாப்பிட ஆஃப் பண்ணிட்டுன்றேன், விறகு எடுத்துட்டு அது பழக்கத்துல வருது.
ஆஃப் பண்ண என்ன இருக்கு?
வழக்கு தோஷம்.
இல்லை, அது கரை எடுத்து வந்ததால அப்படியே துணி
ம்
ம் அவ்வளோதான்.
எங்க?
அதான் அங்க இருந்தது.
நாங்கள் இப்போ டேஸ்ட் பார்க்க போறோம். கொஞ்சம் எடுத்து எல்லாரும் சாப்பிட்டு பார்ப்போம். போதுமா?
போது போது
சூடுமா?
ஆ இந்தா. இது விறகுலாம் இழுத்து விட்டுருவா.
இப்போ அந்த
அடுப்பை தூக்கிட வேண்டியது அதுலேருந்து சட்டியை தூக்கிறதுலேருந்து
கட்டிய
தம்பி அந்த இதை எடுத்து பார்ப்போம்.
அவ்வளோதான். வாங்க டேஸ்ட்டை பார்க்கலாம்.
முடி.
சூடு சூடுமா?
சூடு கொஞ்சம். நீ சாப்பிட்டு பாரு.
பிராய்லர் மாதிரி சாஃப்டா இருக்காது இல்லையா?
ம்
ம் நல்லா இருக்கு.
ம் நல்லா அந்த வாசனை, நல்ல வாசனை, கமகம சூப்பராக இருக்கு.
புகை வாசம் வருதா?
அடுப்புல செஞ்சாலே ஒரு டேஸ்ட் தான்.
முடிந்து விட்டது. வேகிறதுக்குள்ள கோழினா சமையல் தாளிச்சாச்சு.
கோழி சமையறதுக்குள்ள கோழி சமையறதுக்குள்ள
முடிகிறதுக்குள்ள இந்த பழங்க இங்க பாருங்களேன்
இது வந்து இந்த- இந்த பழம்
எப்படி வெடிச்சிருக்குது.
ஊழாம்பழம் ஊழாம்பழம்
ஊலாம்பழம், ஊலாம்பழம் இது.
அப்பாடி,
ஊழாம்பழம்.
ஆமா,
எல்லாம் இப்போ பாரு, என்ன வெறும் டெய் டூரு டெய்லி போறீங்கன்னு போறாங்க.
இல்ல இது பழுத்ததுனால வேற வழி.
இது ஒண்ணு அந்த பழுத்த மஞ்சள் கலர்ல இருக்குமே உள்ளுக்கு.
பா நான் ஸ்மெல்ல பாரு, செம்ம ஸ்மெல்லு. ம்
இப்போ இதை வச்சு நிறைய இது ஐஸ்கிரீம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யலாம் அதை வச்சு.
ஐஸ்கிரீம் செய்யலாம், ஜூஸ் செய்யலாம்.
அன்னைக்கு பிரெட்டுக்கு போட்டோம்ல நம்ம அந்த இது மாதிரி ம் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாதிரி செய்யலாம்.
ஆ ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு செஞ்சு அது மேலே போ இது போடுறதா
இது பேஸ்ட்டை நம்ம அந்த பட்டர் ஃப்ரூட் மாதிரி செஞ்சு பிரெட்டுக்கு தடவி சாப்பிட்றதான்.
பட்டர் மாதிரி பேஸ்ட்.
டோஸ்ட்டுக்கு
ஆமாம்,
ஆனா தோல் தான் ஸ்மெல்னு சொல்றாங்கல்ல.
இல்ல,
நீ சாப்பிட்டு பாரு,
பழமே ஸ்மெல் தான் அடிக்குது.
பழமே ஸ்மெல்லு தான், பழமே ஸ்மெல்லு தான்.
சாப்பிட்டு பாரு. நீ சாப்பிட்டது இல்ல தானே?
எடுத்துருங்க.
சாப்பிட்டு பாரு,
பழம் நல்ல பழம், அது நல்லா இருக்கும்.
இந்த ஜெமி சாப்பிட்டு பாரு என்ன. ம்
சாப்பிட்டு பாரு.
ஆனா நல்லா ரத்தம்
இந்த இது
இதுலயும் இருக்காமா?
ஊறுமா என்ன இது சாப்பிட்டா?
ஆ இதுலயும் இருக்கு. எப்பா எத்தனை சொல்ல போறேன் பா. நம்ம சொன்னோம்ல வெங்காயம் பூண்டு ஸ்மெல்லு கரெக்டா அடிக்குது.
கரெக்டாக அது மாதிரி தான் அடிக்குது.
நீங்க சாப்பிடு.
வெங்காயம் பூண்டு வருஷ வருஷ கணக்குல கழுவாத சொக்ஸ்
அ- அப்படியே கொண்டு போய் போ- போட்டு வந்துடலாம்.
இது ஸ்டார் மாதிரி இருக்கு பாருங்க.
கூட,
எப்படி இருக்குது பாத்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு சொலை வந்து இந்த சைட் சைடு இப்படி இருக்குது,
வருஷ கண
உண்மையில நல்ல டேஸ்ட்.
ஆமா,
இப்படி இருக்குது.
சாப்பிட்டு பாரு
மூணு சொலை
ம்
சும்மா கொஞ்சம் இந்த பாரு
மூணு சொலை.
வருஷ கணக்குல கழுவாத சொக்ஸ் கூட இதை விட வாசமா இருக்கும் போல.
எப்படி இருக்கு?
ம்
அப்ப சாப்பிடு, இந்தா சாப்பிடு சாப்பிடு.
அப்ப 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 என்ன சொன்ன?
நீ ஜெமி சாப்பிட்டு காட்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெமி சாப்பிடுது. ஆனா இதோட
நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கு, நல்லாதான் இருக்கு,
டாஃபி எல்லாம் விக்கிறாங்க.
ம்,
ம் சாப்பிடு. இந்த
அதை சாப்பிட்டு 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 சாப்பிட்டு
இருக்கு.
சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு.
வேணாம் வேணாம்,
நான் சொல்றேன் கேளு, பாட்டி சொல்றேன்ற கவனி.
ஐயோ.
பிடிக்கல,
அது மைண்டு செட் ஆயிடுச்சு பிடிக்கலன்ட்டு.
ஆமா ஆமா, அந்த ஸ்மெல்லு மாதிரி இருக்குது. இந்த கொட்டைய போட்டா வளருமா?
ஆமா, கண்டிப்பா வளரும்.
எதுக்கு நம்ம தான் நூறு மரம் இருக்குது.
நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
ஆ, அவங்களுக்கு பங்கு கால் வந்துச்சு.
ஆமா, ஜெமி இப்ப ஆரம்பிச்சிச்சு.
நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது.
அந்த கொட்டையை எடுத்து காட்டுங்க.
நீ சாப்பிட்டு பாக்குறியா சார்?
ஏமா எனக்கு வேணாம்.
ஏன் நீ டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தானே.
எனக்கு பிடிக்கல.
நம்ம வெங்காய ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கல.
எப்படித்தான் சாப்பிடுறீங்க?
கொட்டை.
கொட்டையா
பாத்தீங்களா, பலா கொட்டை மாதிரியே இருக்குது.
ம், ஆக்சுவலி பலா ஃபேமிலி தான் இது.
ம், பலா
அதான் பலா ஃபேமிலி தான். ஆனா அந்த கொட்டையை ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன நல்லா இருக்கா?
பலா பலா கொட்டையை நம்ம வந்து சமைப்போம், இதை சமைக்க முடியாது.
பலாக்கால. ஆமா,
ம்,
இது பாத்தீங்களா ஒரு மாதிரி மேல அந்த கம் இது மாதிரி பழுத்துருச்சு, ரொம்ப
இது வந்து அந்த அந்த இது ரொம்ப பழுத்துருச்சு, ரொம்ப பழுத்துருச்சு, ரொம்ப பழுத்துருச்சா?
ரொம்ப பழுத்துருச்சா?
ரொம்ப பழுத்துருச்சு. ம்
ம்ஹும்.
கணக்கா
அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ம்.
உண்மைக்குமே பூண்டு சக்கரை போட்ட மாதிரி இருக்குது.
ம் ஆ பூண்டுல சர்க்கரை அப்ப
ம்.
பூண்டுல சக்கரை போட்ட மாதிரி இருக்கு.
எப்படி சாப்பிட முடியும்? ஏன் ஜெமி பூண்டுல சர்க்கரை போட்டோமா?
நான் சொல்ற மாதிரி சும்மா
ம்.
ஐயோ பூண்டு சர்க்கரை வேணாம்.
டேஸ்ட் பண்ண. நான் சொல்றது கொஞ்சம் சாப்பிடு. நான் சொல்றது கொஞ்சம் சாப்பிடு. வீடியோ
ஐயோ எனக்கு அந்த இது எனக்கு ஓவர் டேஸ்ட்.
இப்ப பாருங்க, எங்க அம்மாவுக்கு சுகர் இருக்குது, அதையும் விட்டுட்டு கண்டுக்காம சாப்பிட்டு இந்த பாட்டிமாக்கு இருக்க திமிரு.
இது பாட்டிமா திமிருன்றான். வருஷத்துக்கு ஒருக்கா தான் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் அது எங்க இருக்குன்னே தெரியாது, காணவும் இல்லை.
வருஷத்துக்கு ஒரு இப்ப அஞ்சு தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு நாளா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே.
அப்ப இப்பதான் இந்த சீசனுக்கு தான் சாப்பிடணும், அதுக்கு பிறகு சாப்பிட முடியாது. அதனால இன்னைக்கு சாப்பிட்டோம்.
சீசன்ல இருந்து ஒரே ஒரு பழத்தை சாப்பிடுற மாதிரி பேசுறீங்க நீங்க.
சீசன்ல சீனி கூட்டிட்டா பரவாயில்லையா?
ஆமா
அது அவன் சொல்றது கரெக்ட்.
ஆமா, சீசன்ல சீனி கூட்டம்.
சீசன்ல சீனி குடிட்டா கரெக்டா.
நான் வந்து வேற எந்த சீனியும் எடுக்கிறதே கிடையாது. எல்லாரும் வீட்டுல எல்லாருக்கும் தெரியும் நான் என்னமா சீனி சாப்பிடுறேன்னா.
ஆ
ஆமா, பழங்கள்ல தான் சாப்பிடுறீங்களே.
பழங்கள் தான் சாப்பிடுறேன். நேச்சுரல் சுகர் சாப்பிடுறேன், ஆர்டிபிஷியல் சுகர் ஒண்ணு கூட எடுக்கல.
எது சுகர் சுகர் தான், ஆர்டிஃபிஷியலா ஆர்டிஃபிஷியலா.
சுகர் சுகர் தான், எப்படி எடுத்தாலும் அது சுகர் தானே.
அடே சும்மா ஜாலா தட்டுறத.
சீசன் சுகரா? நல்லா சொன்ன மாதிரி சீசன் சுகர்.
Season sugar.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.